இப்படி இருக்கிற தோட்டம் இதெல்லாம் க்ளீன் பண்ணி இதில் தான் மேரக்காய் இல்லை பீன்ஸ் போடுவாங்க. மேரக்கானா சவுச்சவுக்கா. அதில் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பாருங்கள், இப்படி இருக்கிற தோட்டத்தை சுத்தமாக எடுத்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி தான் இங்கே போடுவாங்க. வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்படி இருக்கிற தோட்டம் எல்லாம் க்ளீன் பண்ணி இதில் தான் மேரக்காய் இல்லை பீன்ஸ் போடுவாங்க. மேரக்கானா சவுச்சவுக்கா. அதில் இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி பாருங்கள், இப்படி இருக்கிற தோட்டத்தை சுத்தமாக எடுத்துட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி தான் இங்கே போடுவாங்க. வேலை செஞ்சிட்ருக்காங்க. எதுக்கு வெட்டுறீங்க? ஓ, நிழல் வந்து மேலே பந்தல் போட்டால் மேலே நிழல் வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மரத்தை எல்லாத்தையும் வெட்டுறாங்க. நாளைக்கு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் போடுறதுக்காக இன்றைக்கி யாரும் ஆள் வரலை. நாளைக்கு வந்து எல்லாம் போடுவாங்க. அதுக்காக இப்போ நம்ம மட்டும்தான் வந்திருக்கோம் தோட்டத்துக்கு. அதனால் அப்பா அதெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாத்தையும் வெட்டிகிட்ருக்காங்க. நாங்கள் கொஞ்சம் கீழே பாருங்களேன், கீழே கொஞ்சம் வெட்டி எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம். இன்னும் நிறைய வேலைகள் இருக்குது. எல்லாத்தையும் எப்படி ஒரு சவு சவு பீன்ஸ் எல்லாம் போடணுன்னா எவ்வளோ வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத வந்து நான் காமிக்கிறேன்.
இந்த வெட்டின மரம், அந்த செடி தழையெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் வந்து மாட்டுக்கு வந்து போடுறதுக்காக அது எல்லாத்தையும் வெட்டிட்டு இருக்காங்க. மாடு வந்து பாருங்க அங்கே மேய்ஞ்சிட்ருக்கு. மேய்ஞ்சு முடிச்சுட்டு அப்படியே உட்காந்து அசை போட்டுட்ருக்கு. இந்த தழை தான் வந்து போடுறாங்க. இது பேர் என்னப்பா? இந்த தழைக்கு பேர் அது ஏதோ கொட்டை மல்லி அந்த மாதிரி தான், ஏதோ கொட்டை மரம் இதுன்னு சொல்கிறாங்க. அது போட்டால் நான் நல்லா சாப்பிடும் மாடு. அதனால் அதை போட்டு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப அந்த இதெல்லாத்தையும் எடுத்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணலாம் ரொம்ப ரொம்ப ஹார்டு, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. பட் நம்ம ஒரு காய்கறி நம்ம டேபிளில் சாப்பிடும்போது நமக்கு தெரியாதுல்ல இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. எனக்குமே இது ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி வந்து அவங்க எல்லாம் செய்கிறது எல்லாமே. அதான் இந்த வெயில் பாருங்களேன் எப்படி அடிச்சிட்ருக்கு. செம்ம வெயில், உச்சி வெயில். இப்போ வந்து மணி வந்து 2:30 மணி. 2:30 மணியில் நின்று எல்லாம் இது பண்ணிகிட்ருக்கோம். அதாவது காலையிலேருந்து அந்த பக்கம்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி இந்த மாதிரி மரமாக மழையாக இதாக இருந்தது, அடர்ந்த காடு செடி மாதிரி இருந்துச்சு. அது எல்லாத்தையும் போட்டு ஃபுல்லாக அப்போ தான் க்ளீன் பண்ணியிருக்காங்க. இனி இதெல்லாம் ஒவ்வொரு நாள் எப்படி நடக்குது அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். கீழே பக்கத்தில் இது வந்து இங்கே வந்து தோட்டம் இருக்குது. அது அப்படியே கீழே பார்த்தீங்கன்னா ஆறு போயிட்டுருக்கு. அது எல்லாத்தையும் எடுக்கிறாங்க. இப்போ போய் எல்லாத்தையும் மாடுக்கு போட போகிறாங்க. அம்மா அங்கே உட்காந்துருக்காங்க. இது அப்படியே பாருங்க, பயங்கரமான ஆர்ப்பரிப்பாக இருக்குல்ல, ஆறு போதும்.
வா. இதெல்லாம் தூக்கிட்டு வேணா மண்வெட்டியா? வந்துக்கிட்டு ஏன் இப்போ உனக்கு என்ன வேலை? வேலை கிடைக்குது.